வணக்கம்ங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு என் நண்பர் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தா என்கிட்ட ஒரு இது கேட்டிருந்தார். அதனால் அவருக்கு ஆன்சர் பண்ணலான்னு ஒரு சான்ஸ் எனக்கு இருக்குது. ஆனால் அவரோட யூடியூப் சேனலில் மொத்தத்தையுமே போட்டுக்கிறாரு. என்ன தெரியுமா, எல்லாம் வேற ஆள் வீடியோ தான் அவர் போட்டுக்கிறாரு. அது நல்லா நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். வேற ஆள் வீடியோ நிறைய போட்டுக்கிறார் அவர். அதோட வீடியோட இது நான் இப்போ அட்டாச் பண்ணி ஒரு வீடியோ, லாங் வீடியோ அதில் அட்டாச் பண்ண போகிறேன். இது எல்லாமே பாருங்கள். இது வந்து வீடியோ வந்து காப்பி ரேட்டுக்கு ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குங்க ப்ரோ. ஆமாம், இது காப்பிரைட் ஆகும். ஏன்னா அவரோட சொந்த வாய்ஸ் இல்லை, சொந்த வீடியோ எதுவும் இல்லை. அதை மொத்தத்தையுமே அவர் வேற ஆள் வீடியோ தான் அதை வச்சு பயன்படுத்துகிறாரு. என்ன மொத்தத்துமே வேறு ஆள் வீடியோ வச்சு தான் அவர் பயன் பண்ணிக்கிறாரு. அதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, வேற ஆள் வீடியோ தயவு செஞ்சு யூடியூப்பில் போடாதீங்க. அது ரன்னிங் ஆகும், நான் அப்பயே சொல்லிட்டேன். ஆனால் காப்பிரைட்டு போயிடும். அவர் ரொம்ப சிம்பிளாக தான் போட்டுக்கிறார். லாங் வீடியோ ஒன்று கூட போட காணோம். அதுவும் பார்த்தேன். அவரை சப்ஸ்கிரைபர்ஸும் செஞ்சேன் நான். இப்போ செஞ்சதுக்கு அவர் வீடியோ மொத்தத்தையும் நான் பார்த்துட்டு தான் இது உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணின்னுக்கிறேன். இதில் இடையில ஒரு என் ஃபேஸு மறையுது, பிரச்சனை இல்லை, யாரும் தப்பாக நினைக்காத வேண்டாம். நான் இப்போ வீடியோ ரெக்கார்டு பண்ணி இருக்கும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ வீடியோ ரன்னிங் ஆகிருக்கு, அதனால் இந்த மாதிரி வந்துச்சு. சொல்கிறது மட்டும் கேளுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது நான் அந்த வீடியோ கூட என்னோடய வீடியோ, இந்த இப்போ நான் பேசுகிற வீடியோ எல்லாமே அட்டாச் பண்ணி ஒரு லைன் பண்ணி லாங் வீடியோவில் போட போகிறேன். இது பாருங்கள் எல்லாமே. இது பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே செய்யுங்க. புது யூடியூப் சேனல்காரங்க மொத்த பேருக்கு இது தான் சொல்ல வர்றது. நான் கான்டாக்ட் பண்ணுறதுனா உங்களோட யூடியூப் சேனல் லிங்க்கு எனக்கு அமுச்சு வச்சா தான் நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவேன். இல்லைனா அது வரைக்கும் நான் கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். ஏன்னா பஹ்ரைனில் வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். இருந்தால் கூட நான் நடந்து போகிறதுனால அதனால் நான் எல்லா ஏரியாவோட வீடியோவும் போடுறேன். நான் பஹ்ரைன் அவ்வளோ பெருசு கிடையாது, சிம்பிளான ஊர் தான். அதனால் இப்போது லாங் வீடியோ அதிகமாக எல்லா ஏரியாவோடையும் நான் பிடிச்சி போட்டேன் வீடியோ. இப்போது என்னன்னாக்கா எங்கே பிடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல பஹ்ரைனுக்குள்ளே. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து நின்றுன்னு கிடக்குறேன்.
இப்போ மற்ற வீடியோ நான் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். அந்த வீடியோ லிங்க் அதுவும் சேர்த்து போடுறேன். லாங் வீடியோவில் ஒன்று பார்த்துட்டு எதனா குறை இருந்தால் கேளுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. புது யூடியூப் சேனல்காரங்க மற்ற பேருக்கு தான் சொல்கிறேன், எதனா குறை இருந்தால் கேளுங்க, தயவு செஞ்சு கேட்டுட்டு அதை கிளியர் பண்ணுறது பாருங்கள். என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன், இல்லைன்னு கிடையாது. ஏன்னா வந்தது ஒரு பிரச்சனை, நடந்தது ஒரு பிரச்சனை, எல்லாமே சேர்த்து பார்த்துட்டு தான் நான் அட்வைஸே பண்ணின்னு கிடக்குறேன் எல்லாருக்கும். இதில் வந்து நீங்கள் வேற ஆள் வீடியோ தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. யூடியூப் சேனலில் தயவு செஞ்சு போடாதீங்க. அது இருந்தால் டிலீட் பண்ணிவிட்டு உங்கள் சொந்த இது இல்லைன்னா எதனா இருந்தால் கூட நேரடியாக பெரில் இருந்தால் கூட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. புரியுதா? நல்லா உங்களோட யூடியூப் சேனல் பேர் பர்ஃபெக்டாக இருக்கட்டுங்க, மைன் அதை தான். ஆனால் வேற ஆள் வீடியோ டவுன்லோடு பண்ணி அது யூடியூப்பில் தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் விடும். இப்பவும் சொல்லிட்டேன், ரொம்ப பிரச்சனையில் போய் மாட்டிவிங்க. காப்பி ரைட் ஆயிடுச்சுனாக்கா உங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கு 3000, 4000, 5000 கேட்பாங்க. புரியுதா? சும்மாலாம் செஞ்சு தர மாட்டாங்க. புரியுதா? நான் அது போல் பணம் கொடுத்து கூட செஞ்சிட்டேன்.
பாருங்க. வணக்கம் நண்பர்களே. இந்த ரோடு வந்து இப்போ நேராக மோரக் பஸ் ஸ்டாப்புக்கு போகுது. அந்த பக்கம் போகிற ரோடு நேராக ஏர்போர்ட்டு ஹித்து அதுக்கெல்லாம் போகுது. இப்போது இதில் போகிற A1, 10 number இது ரெண்டுமே ஏர்போர்ட்டு போய் அட்டாச் பண்ணிட்டு A1 return வந்துடும். 10 நம்பர் ஹித்துக்கு போகும். ஓகேவா? இது பெஹரின்னு. இதுக்கப்புறம் போகிற நிறைய இருக்குது ரோடுலாம். இது மோரக்கு லாஸ்ட்டு ரோடு. இது லாஸ்ட்டு ரோடு இல்லை, ஏர்போர்ட்டுக்கு போகிற மெயின் ரோடு இதுதான். பாருங்க, செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. புரியுதுங்களா? இந்த பில்டிங்லாம் பாருங்க. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக ஷேக் ஆகுது மொபைலு, புரியுதா? லைட்டாக ஷேக் ஆகுது, அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் அதிரல் இருக்குங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, ரோடு வகையில் வந்து அது ஏதோ பார்த்தா தென்னை மரம் மாதிரி தான் இருக்கு, ஆனால் தென்னை மரம் கிடையாது அது. இதுக்கு என்ன ஒரு பேர் சொல்கிறாங்க, பேர்ல எனக்கு அவ்வளவும் தெரியல. ஏன்னா படிச்சிருந்தா சர்ச் பண்ணி பார்க்கலாம். A1 போகுதுங்க.
நான் வீடியோ பிடிக்கிறதா இல்லை பஸ்ஸு போகிறதா ஒன்றும் புரியல. நான் எனக்கோசரம் நிற்கிறேனோ ரொம்ப நேரம் போனால் போட்டோம், வேறு வண்டியில் போகலாம், பிரச்சனை இல்லை. நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் வீடியோ பிடிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் பிடிச்சிட்டு போகிறோம். அந்த இது உள்ளெல்லாம் வந்து கடை வீதிங்களாம் இருக்குங்க. நான் கொஞ்சம் அவுட் ஆஃபில் தான் வந்துட்டு வீடியோ எடுத்துன்னு போயின்னுக்கிறேன். இப்போ பஸ் ஸ்டாப்பும் வந்துச்சு, புரியுதா? என்ன பண்ணுறதுங்க, என் வகுத்து பழுப்பும் பார்க்கணும்ல. அதனால நான் வீடியோ கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறேன். ஓ, வேற ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, இது பஸ் ஸ்டாப் வந்துச்சு. இதுக்கு மேலே போகிறதுக்கு எங்கும் வழி இல்லை. இப்போ அடுத்த பஸ் வந்தால் போவேன். இப்போ பஸ் ஸ்டாப் வந்து நின்னாக்கா பஸ் வரும். பஸ்ஸு பார்த்துட்டு கிளம்பலான்னு இருக்கிறேங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. சரி, என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை சரியாக பார்க்கறதில்ல யாருமே, விடுங்க. என்ன பண்ணுறது, எங்கள் தலை விதி அப்படி. என்ன வீடியோ பிடிச்சி போட்டானோ நம்மளை வந்து பார்க்குறவங்க ரொம்ப, நம்ம ஆடியன்ஸு பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாக்கா நல்லா இருக்கும் எல்லாருக்குமே. இது பண்ண மாட்டேன்றீங்களே, அதை தான் இருக்கிறது பிரச்சனை. சரிங்க நண்பர்களே, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் வேறு ஊரில் போயிட்டு.